அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்ன அப்படின்னா, நம்பிக்கை, நம்பிக்கையின்மை. அனைவரையும் நம்பலாமா, இல்லை யாரையும் நம்பக்கூடாதா? இப்ப ரெண்டு கான்செப்ட் இருக்கு. ஒருத்தன் அனைவரையும் நம்புகின்றான், ஒருவன் எதையும் நம்புவதில்லை. இந்த இரண்டு கான்செப்ட் இருக்க, இதுல எந்த கான்செப்டை ஒரு சாதகன் எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் டாபிக்கு. இந்த கேள்வியே வந்து டிப்பிக்கல் தான். எதையுமே நான் நம்ப மாட்டேன், அது ஒரு நம்பிக்கை தான். எதையும் நம்ப மாட்டேன்னு ஒரு நம்பிக்கையில வச்சிருக்கேன். அனைத்தையும் நம்புவேன்னு ஒரு நம்பிக்கை வச்சிருக்கேன். ஸோ இருந்தாலும் நம்ம கேள்வி கேட்டதுக்கு விளைவாக ஒன்று எடுத்துக்கலாம். அப்போ ஒருவன் அனைத்தையும் நம்புகின்றான், ஒருவன் எதையும் நம்ப மாட்டேங்கின்றான் அப்படிங்கிற ஒரு மனோ பாவனையில இருக்கிறவங்களுக்கு என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது, அனைத்தையும் நம்புகிறவன் அப்படின்னு பார்த்தா பூரணமாக அனைத்தையும் நம்புகிறான், அவனுக்கு புத்தியே இல்லை, அனைத்தையும் நம்பி விடுகின்றான் அப்படின்னு வரும்போது இது முழுக்க முழுக்க பக்தி யோகத்துல வந்துடும். துக்காராம் பிஸ்னஸ் பண்ணாரு, எவன் வந்து கேட்டாலும் கொடுத்துருவான், நம்பிடுவான். திருடருக்கு திருடன் என்று தெரிந்தும் அவனுக்கு எரும மாட்டை கொடுத்துருவான், நம்பிடுவான். ஸோ முழுமையாக அனைத்தையும் நம்புவது, ஏன்னா அனைத்தும் இங்கு இருப்பது கண்ணன் தானே. இது மாயைன்னு கூட அவனால பார்க்க முடியாது. கண்ணன் சொல்லியாச்சு அப்படின்னா என்ன மாயை அப்படின்னு பார்க்கறது, அது கண்ணன் தான். அதில் வந்து மாயைன்னு ஏன் சேர்க்கிற? அது சூப்பரா வந்து பதினாலாவது அத்தியாயத்துல சொல்லியிருப்பாரு, இது விபச்சார பக்தி, நீ பா மாத்தி பார்த்துட்டாலேன்னு. நகை வேற தங்க வேறயா, எப்படிடா பிரிக்க முடியும் நகையும் தங்கையும்? நான் நகையை ரசிக்கிறேன், நான் வந்து தங்க நகையை ரசிக்கிறேன், அவ்வளவுதான். தங்கம் நகை வேற வேற இல்லை. இப்ப அவ்வை சண்முகில கமலஹாசன் வந்து ஒரு பெண் வேடம் இட்டிருக்கிறான்னா இந்த பெண் வேடம் பொய் பொய்யா, அது என் கமல்ரா, கமல் எப்படி இருக்கான் பாரு, பொய்யுங்கிற லூசு அப்படிம்பா. இது யாரு? பக்தியோகி. ஸோ அவன் ஃபீல்ல எல்லாம் கண்ணன் தான் அப்படிங்கும்போது அப்புறம் கண்ணனை நம்பாம அவன் என்ன பண்ணுவான்? ஸோ அனைத்தையும் அவன் நம்புவான் அப்படின்னு வந்துடுது. அப்ப அனைத்தையும் அவன் நம்புவான் அப்படின்னு ஒரு ஃபீல் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவன் வந்து கஷ்டப்படலை. அதுக்கு ம- அனைத்தையும் நம்பிட்டான் அப்படின்னா யாரை நான் நம்புகின்றேனோ அவன் தலைவலி என்னை கரை சேர்ப்பது, என்னை வந்து சோட போகாம வைப்பது, என்னை கஷ்டப்படாமல் வைப்பது. ஏன்னா நான் நம்பினார் கெடுவதில்லை. நான் நம்பிட்டேன் அவனை, அவனாக பாவித்து அனைத்தையும் நம்பிட்டேன். அதான் துக்காராமுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. துக்காராம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பண்ணுவான், விட்டலன் வந்து வசூல் பண்ணி கொடுப்பான். அது விட்டலன் தலைவலி, அவன் நம்பி விட்டான் அப்படின்னு ஒரு ஃபீல் வருது. ஸோ முழுசா நம்பணும்னா முழுசா அனைத்தையும் நம்பிவிட வேண்டும். அதுல வந்து ப்ளஸ்ஸு மைனஸு ஏமாத்துறாங்க. இறைவனே வந்து சொல்றான், அவன் திருடன்டா, அவனுக்கு மாட்டு கொடுக்கக்கூடாதுன்னு. இல்லை இல்லை மாட்டை கொடுத்துடலாம். இறைவனே சொன்னாலும் அவன் நம்புவான், நம்பக்கூடாதுன்னாலும். அந்த அளவுக்கு ஒரு முழுமையான நம்பிக்கையில் இருப்பதும் சரிதான். இருக்க முடிஞ்சா இருங்க, இல்ல அனைத்தும் மாயை. இது ஒரு ஞான யோகத்துல வந்துடும். அப்ப மாயைன்னு சொன்னவொடனே எதை நம்புறது? எதையும் நம்ப வேண்டாம், இருக்கிறது மாயை என்று. ஏன்னா மாறிடுது இல்ல. அவன் எப்படி இவன் எப்படி என்ஜாய் பண்ணுவான் லைஃபை அப்படின்னா, அவன் வந்து அனைத்தையும் நம்பி கண்ணன்னு ஃபீல்ல அணு அணுவா எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவான் பேரானந்தத்துல. இவன் சூப்பரா எந்த பேரானந்தத்துல இருப்பானா, எதையுமே நம்புறது இல்லை. அதனால வந்து ஒரு அழகான விருப்பமான சூப்பரான எனக்கு பிடித்தது வரும்போது நம்புவதில்லை, ஆதலால் அவன் அதை விரும்புவதில்லை. பிடிக்காத ஒவ்வாத கஷ்டமான மோசமான நிகழ்வுகள் வருகின்றன, அதையும் நம்புவதில்லை, ஆதலால் அதை வெறுப்பதும் இல்லை. அப்ப ஆட்டோமேட்டிக்கா விருப்பு வெறுப்பு இல்லா ஒரு சமநிலை நோக்கோடு இவனும் ஒரு பேரானந்தத்தை சூப்பரா அந்த லைஃபை என்ஜாய் பண்ணுவான். ஏன்னா எதையுமே நம்பல. சூப்பரா ஒரு விஷயத்த சாப்பிட்றான், மிகப்பெரிய இன்பமாக இருக்கிறது, அதை நம்பாததன் விளைவு அதுக்கு அடிக்ட் ஆக மாட்டான். ஏன்னா அது நம்பலை, அது உண்மைன்னு. அதே மாதிரி ஒரு கஷ்டம் வருகிறது, அதையும் நம்புறதில்லை, ஆதலால் அதுவும் வெறுப்பதில்லை. அப்ப அவனுக்கு விருப்பு வெறுப்பு என்பதே கிடையாது. சமநிலை நோக்கோடு சூப்பரா வாழ்க்கைய விருப்பு வெறுப்பு இல்லாமல், ஏன்னா எதையும் நம்பலை, அவன் தன்னையும் நம்பலை. எனக்கு தான் இன்பம் வருது, ஆஹா நம்ப மாட்டான். எனக்கு துன்பம் வருது, நம்ப மாட்டான். ஸோ எல்லாம் மாறித்தான்ப்பா இருக்கு, ஏன்னா இது மாயை, எதுவுமே நிலைத்திருப்பதில்லை, இது மாயை என்று நான் புரிந்து கொண்டேன் அப்படின்னு எதையும் நம்பாமல் சென்று கொண்டிருக்கும் போது தெளிவாக அவன் விருப்பு வெறுப்பு இல்லாம சமநிலை கோடு சூப்பரா லைஃபை அவனும் என்ஜாய் பண்ணலாம். இந்த மூணாவது ஒருத்தன் இருக்கான், கர்ம யோகின். அவன் நம்பி நம்பாமல் இருப்பது. அது என்ன நம்பி நம்பாமல் இருப்பது? அவன் முழுசா நம்புனா, இவன் முழுசா நம்பல, இவன் நம்பி நம்பாமல் இருக்கிறான். அதான் கர்மயோகி. எதை நம்புகின்றான்? கடமையை நம்புகின்றான், பலனை நம்பவில்லை. இவனுடைய கிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சினிமாவை பார்க்கும்போது ஒரு காட்சி வருகிறது, காதல் காட்சி வருது, அப்படியே எக்ஸைட் ஆகிறான். சோக காட்சி வருது, அப்படியே அழுகிறான். அழுகிறான்னா நம்ம போய் தான் அழுகிறான், ஆனா அது படம்னு பார்க்கறான், நம்பலை. அப்ப நம்பாமல் நம்புவதோடைய கிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு படத்தை அணு அணுவாக ரசிப்பது போல. ஏன்னா அது அந்த காட்சி பொய் என்று அவனுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் அந்த ப்ரொசீஜர், அந்த உணர்வு கேட்ட அந்த உணர்வு அது உண்மை என்று நம்பி அந்த ப்ரொசீஜரை சூப்பரா பண்ணுவான். அதான் ப்ரொசீஜரை என்ஜாய் பண்ணுவான், ரிசல்ட்டை விட்டுருவான். ஆமா, ரிசல்ட் மாயை அவனை பொறுத்த வரைக்கும். ரிசல்ட் அவசியம் இல்லை, ரிசல்ட்டை கணக்குலேயே எடுக்கல, ஏன்னா அது படம்.
ஸோ அவன் வந்து படம் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு காட்சியையும் சூப்பராக புரிந்து தெளிந்து அனுபவித்து ரசித்து கொண்டிருப்பான் உண்மைங்கிற மாதிரி. ஆனால் தெளிவாக தெரியும் அது பொய் என்று. ஸோ அந்த பொய் என்று பேக்ரவுண்டில் பலனை எதிர்பார்க்காமல் அந்த ப்ரொசீஜரை அனுபவிக்கும் அந்த தன்மையில் இருப்பான், நம்பியும் நம்பாமல் இருந்தால். அதான உண்மை. ஏன்னா நம்புனா என்னால் செயலாற்ற முடியும், நம்பலை அப்படின்னா அதில் அடிக்ட் ஆகாமல் இருக்க முடியும். ஒரு விஷயத்த வந்து நான் நம்புறேன், நம்பி நம்பினா அது நல்ல நல்ல கேரக்டர். இப்போ வந்து நீங்கள் என்னை திட்டிட்டேங்க, நம்புறேன் அப்படின்னா ஓகே நான் என்ன திருத்திக்கிறலாம். அதை நம்பலை, ரெண்டு சேர்ந்து இருக்கு, நம்பலை அப்படின்னா எனக்கு இன்ஃபீரியர் வராது, எனக்கு வந்து அதாவது தாழ்வு மனப்பான்மை வராது, வருத்தம் வராது. அப்போ திட்டுறதுனால வருத்தம் வரல, ஏன்னா அதை நம்பலை. ஆனால் அதை நம்புகிறேன், நான் என்ன மேம்படுத்திக்கிறேன். ஸோ அப்போ நம்பியும் நம்பாமல் இருப்பவனுடைய லைஃப்பும் நல்லா தான் போயிட்டுருக்கு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சரியாக எடுக்கும்போது அது வந்து கர்மயோகம் என்று கருதி கொள்ளலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. அப்போ ப்ரொசீஜரை நம்பு, ரிசல்ட்டை நம்பாத. ப்ரொசீஜரை என்ஜாய் பண்ணு, ரிசல்ட்டை மாயேன்னு சொல்லிட்டு அதை என்ஜாயே பண்ணாத. அப்போ நம்பி நம்பாமல் இருந்தால் அது வந்து கர்மயோகமாகி விடுகிறது. அடுத்து குருவை நம்பலாமா கூடாதா? குரு குருவை நம்பினால் என்னாகும்? பிரச்சனை இருக்கும். ஏ சூப்பரா வந்துட்டடா, நீ நல்லா சொல்றியே, நம்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சர்ன்னு ரெண்டு ஈகோ வந்து குருவே என்ன போன்ட்டார், நான் ஞானி அப்படின்னு ஃபீலுக்கு வந்துடுவான். குருவை நம்பலைன்னு வச்சுக்கோங்களேன், ஏ நீ என்னடா சரியாவே வரல, ஏன்னா பயங்கர பக்தி இருக்காங்க, ஏன் நீ சரியா வரல, நீ லூசு, நீ வேஸ்ட்டு அப்படின்னு வச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். சாரி, நம் அதே மாதிரி நம்புனவன் வந்து ஒன்று ஈகோ வரும், அதே திட்டிட்டான்னா நொந்து நூலாகி கஷ்டப்படுவான். இந்த நம்பாதவன் சரி நம்புனா இந்த பிரச்சனை இருக்கு, நம்பாமல் இருக்கிறான் அப்படின்னா அவன் அதாவது குருட்ட வந்து எதை நம்பணும் எதை நம்பக்கூடாதுங்கிறது தான் மேட்ரு. குருவிடம் அவர் சொல்லும் அவர் எண்ணம், அவர் சொல்வதை, அவருடைய லைஃப் ஸ்டைலை அவர் சொல்வதை முழுமையாக அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளணும். அது ரியாலிட்டி. இது நம்பிக்கை, நம்பிக்கை இன்மைக்கு அப்பாற்பட்டது. குருவிடம் அவர் சொல்வது அப்படிங்கிறது நம்பலாமா கூடாத, அந்த பரீட்சையே அங்கே வரக்கூடாது. அது விவேகத்துக்கு வந்துடணும். அறிவு இருந்தாதான் நம்பிக்கை, நம்பிக்கை இன்மைன்னு வரும். குரு சொல்வது விவேகம், அது வேதம், அது உண்மை.
அதுல வந்து அனலைஸ் இது நம்பலாமா கூடாதாங்கிற வார்த்தை அங்க வரக்கூடாது. அவர் சொல்லுவதையும் அவருடைய வாழ்க்கை முறையையும் முழுமையாக அதை அப்படியே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அங்க வந்து விவாதத்துக்கோ நம்பிக்கைக்கோ நம்பிக்கை இன்மைக்கோ அங்க இடம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அங்க எடுத்துக்கணும். ஆனா எதை நம்பக்கூடாது அப்படின்னா அவர் புகழ்வதையும் நம்ப வேண்டாம், அவர் இகழ்வதையும் நம்ப வேண்டாம். புகழ்றதை நம்புனா ஈகோ வந்து தொலைஞ்சிரும், இகழ்றதை நம்புனா ஐயையோன்ட்டு இன்ஃபீரியாரிட்டி வந்து தொலைஞ்சிரும். ஸோ அதனால வந்து அவர் நம்மை புகழ்கிறார், அவர் நம்மை வந்து நல்லா வச்சிருக்கிறார், நமக்கு ரெகக்னைஸ் பண்றார், நமக்கு நம் ந- நிறைய வந்து இடம் கொடுக்கிறார், அஹ் நம்மளை வந்து அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு ஏதாவது வந்துச்சுன்னா அதெல்லாம் நம்பவே கூடாது. உடனே அவர் நமக்கு பிடிக்கல, இவர் நமக்கு வந்து பார்ஷியாலிட்டி காட்டுறார், இவர் வந்து நம்மளை வந்து வேணும்ன்ட்டே வந்து டார்கெட் பண்றார், இவர் ம இவர் வந்து என்னை பிடிக்காம போயிருச்சு, அதையும் நம்ப வேண்டாம். அப்ப அவர் என்னை பற்றின அபிப்பிராயத்தை நம்ப வேண்டாம். அப்பதான் நான் எப்போதும் அவரிடம் இருக்க வேண்டும், இருக்க முடியும் சந்தோஷமாக. அந்த சிகித் விஜன் இருந்தான் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருந்து கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் மாறாமல் இருந்ததுக்கு காரணம் அவர் தந்த புகழையும் இகழையும் அவன் கணக்கிலே எடுக்கல. அவன் எப்பயும் போல இருக்கிறான். புகழ் வந்தாலும் ஈகோ வந்துடும், இகழ் வந்தாலும் இன்ஃபீரியர் வந்துடும், கேப் ஃபார்ம் ஆயிரும். ஸோ அவன் ஒன்றும் மேலே போவான் இல்லை கீழே போவான். அப்படி மேலேயும் கீழேயும் போகாமல் அப்படியே இருந்ததுக்கு காரணம் அவர் புகழையும் இகழையும் நம்பாமல் அவன் நம்பியது அவரை, அவருடைய வார்த்தை. வார்த்தைன்னு நம்பிறான்னு கூட சொல்லக்கூடாது, அதை வேதமாக எடுத்துக்கொண்டான். அவருடைய அந்த வார்த்தையும் வாழ்க்கை முறையையும் நம்பிக்கை நம்பிக்கை இன்மைக்கு அப்பாற்பட்டது, விவேகமாக அதை பார்த்து எடுத்துக்கொண்டு இந்த இரண்டு விஷயத்தை நம்பாமல் இருந்து விட்டால் நான் யதார்த்தமாக எப்போதும் போல் அவரிடம் அந்த ஈகோ இல்லாமல் இன்ஃபீரியரும் இல்லாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.